1/6/2024 சனிக்கிழமை முதல் 12/7/2024 வரை செவ்வாய் பகவான் மேஷ ராசியில் சஞ்சாரம் பண்ணுவார். காலபுருஷ தத்துவப்படி மேஷ முதல் ராசி, செவ்வாயோட ராசி. அந்த ராசிக்கு வராரு. மேஷத்துக்கு செவ்வாய் வந்துட்டார்னா நிறைய நல்லது நடக்கும். காரணம், ராகு விட்டு செவ்வாய் வராரு. செவ்வாய் அவர் சொந்த வீட்டில் அடைகிறார். அதனால் நிறையா நல்ல விஷயங்களை திட்டமிடலாம். 1ஆம் தேதிக்கு மேலே படுத்துட்டு இருக்கிற ரியல் எஸ்டேட்லாம் பன்மடங்கு லாபம் கொடுக்கும். பெரிய அளவுக்கு பணப்புழக்கம் வரும். பெரிய ஆளுங்கிட்ட பணத்தை செலவு பண்ண ஆரம்பிப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா எல்லா எலெக்ஷனும் முடிஞ்சிருச்சு, அதுக்கு மேலே பணம் வெளியே வந்துடும், தட்டுப்பாடெலாம் இருக்காது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக செலவு பண்ண ஆரம்பிப்பாங்க. சொத்து அந்த டைமில் வாங்குறவங்களுக்கு அதீத லாபம் கிடைக்கும். ஏன்னா 1ஆம் தேதியிலேருந்து சொத்து வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது, வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குது. நிறைய பேர் வீடு கட்டுவாங்க. சிவில் இன்ஜினியருக்கெலாம் ஃபுல்லாக வேலை இருக்கும். ஓகேங்களா? அதனால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ஒரு நல்ல காலகட்டம். 1ஆம் தேதியிலேருந்து ஜூன் 1லேருந்து ஜூலை 12 வரைக்கும் இந்த மாதிரி விஷயத்துக்கான முக்கியத்துவம் அதிகம் நடக்கும். கரெக்டுங்களா? அதனால் தொட்டது தொடங்கும், நல்லது நடக்கும், எதிர்பார்க்கலாம். இந்த பெயர்ச்சி யாருக்கெல்லாம் ரொம்ப நல்லது நடக்கும் அப்படின்னு எடுத்துட்டிங்களா, மேஷ ராசிக்காரருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஜென்மமாக இருந்தாலும் நல்லது தான். அதுக்கு அடுத்ததாக கட்டாயம் அதீத நல்லது கடகம் சிம்மம். இவங்களுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம், எந்த ஒரு பிரச்சனையும் நல்லது தான். கடகத்துக்கும் சிம்மத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்ததாக யாருக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு பார்த்தீங்களா, தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது. அவங்க தான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்ததாக யாருக்கு ரொம்ப நல்லதுன்னா மீனத்துக்கு நல்லது. ஏன்னா செவ்வாய் ராகு இருக்கனால தான் மீனராசிக்காரருக்கு நிறைய பிரச்சனை, பகை, விரோதம், சண்டை சச்சரவுலாம் இருந்தது. அதெல்லாம் மாறி நல்லது நடக்க போகுது. அப்போ இந்த செவ்வாயோட பெயர்ச்சியை கட்டாயம் முருகன் கோயிலை போய் கொண்டாடுங்க, நல்லது நிச்சயம் நடக்கும். செவ்வரளி மாலை கட்டி முருகனுக்கு போடுங்க, புண்ணியங்கள் கிடைக்கும். மலை மேலே இருக்கிற ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லது. செவ்வாய் பெயர்ச்சி அன்னைக்கு முடிந்தால் பூமியில் ஒரு செடி, ஒரு மரம் நெடுங்க, நல்லது நடக்கும். ரொம்ப முக்கியம் மரம் நடணும், அது ரொம்ப நல்லது. உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய மரமாக பார்த்து நடுங்க. இது எப்படி சார் கண்டுக்கலாம் அப்படின்னா, உங்கள் நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்களா சாதகமான நட்சத்திரம்லாம் இருக்கும், அந்த பார்த்துங்க, தாராபலனில் கூட பாருங்கள். இல்லை அப்படின்னா யோகி அவயோகி இருக்கும். அதை யோகியை பார்த்து, யோகி நட்சத்திரமாக பார்த்து நீங்கள் அந்த நட்சத்திரத்துடைய மரத்தை நடுங்க. ஓகேங்களா? குலதெய்வ கோயிலில் நடலாம், இல்லை ஏதாவது அதாவது அது வெட்டாத அளவுக்கு பாதுகாப்பான இடங்களை நட்டு விடுங்க. ஓகேவா? நல்லது நடக்கும் நிச்சயமாக. இயற்கை உங்களை நல்லது பண்ணி வைக்கும். ஓகேவா? அந்த செவ்வாய் பயிற்சி அப்போ கட்டாயம் மரம் நடணும், அதுதான் ரொம்ப முக்கியம். புரியுதுங்களா? அதாவது 1ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதிக்குள்ளே எப்போனாலும் நடலாம், உங்களுக்கு ஒத்து ஒரு நாளில் நடுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். குறிப்பாக மேல் நோக்கு நாளாக பார்த்து நடுங்க. ஓகேவா? ஆனால் செவ்வாய் பயிற்சியில் மரம் நடணுங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்குங்க, புண்ணியம் கிடைக்கும். ஓகேவா? ரெண்டாவது, முருகன் கோயிலுக்கு போனீங்கன்னா பருப்பு சாதம் நெய்வேத்தியமாக படைச்சு தானம் பண்ணுங்கள். கரெக்ட்? இதை செய்யுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும்.
ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க எல்லாமே உங்களோட சைட்டில் போய் உங்களுக்கு பிடிச்ச உங்கள் ஜாதகத்தில் யோகமான நட்சத்திரம் கண்டுபிடிச்சி அந்த நட்சத்திர மரங்களை நெடுங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஓகேவா? நட்டுடலாமா? வியாபாரத்தை அதிகரிச்சிடலாமா? தடையாக்கிற விஷயத்தை உடைச்சிடலாமா? நீண்ட கால கடன் அடைச்சிடலாமா? சந்தோஷம். செவ்வாய் பூமிக்காரகன், பூமி குளிர்ந்துருவான். மழை காலம்தான், மரம் நெடுங்க, நல்லா வளரும். அது வளர வளர உங்களுக்கும் வளர்ச்சி கொடுக்கும். ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீ ஸ்ரீ அஷ்டலட்சுமி அருளால் மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா divine Tv க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.